சர்வதேச விண்வெளி மையத்திலிருந்து பூமிக்கு திரும்பும் பயணத்தை sunitawilliams சற்று நேரத்தில் தொடங்குகிறார். சக விண்வெளி வீரர்களுக்கு விடை கொடுத்து அவர் உற்சாகமாக திரும்புகிறார். அந்த காட்சிகளை நாம் பார்க்கின்றோம். சர்வதேச விண்வெளி மையத்திலிருந்து பூமிக்கு திரும்பும் பயணத்தை sunitawilliams சற்று நேரத்தில் தொடங்குகிறார். சக விண்வெளி வீரர்களுக்கு விடை கொடுத்து அவர் உற்சாகமாக திரும்பும் காட்சிகளை நாம் பார்க்கின்றோம். பூமிக்கு திரும்பும் பயணத்தை தொடங்க போகும் sunitawilliams. கிட்டத்தட்ட ஒன்பது மாதங்களுக்கு பிறகு பூமிக்கு திரும்பும் பயணத்தை தொடங்கியிருக்கிறார் sunitawilliams. அண்மை செய்தியை பார்க்கின்றோம். சக விண்வெளி வீரர்களுக்கு அவர் விடை கொடுத்து தனது பயணத்தை தொடங்கி இருக்கிறார் sunitawilliams. டிராகன் விண்கலம் மூலம் சர்வதேச விண்வெளி நிலையத்திலிருந்து பூமிக்கு திரும்பும் பயணத்தை தொடங்கி இருக்கிறார் sunitawilliams. அண்மை செய்தியை நாம் பார்க்கின்றோம். நாளை அதிகாலை அவர்கள் பூமியில் தரையிறங்குவார்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழலில் தற்பொழுது பூமிக்கு திரும்பும் பயணத்தை சர்வதேச விண்வெளி மையத்திலிருந்து தொடங்கி இருக்கிறார் sunitawilliams.
இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த அமெரிக்க விண்வெளி வீராங்கனையான sunitawilliams நாளை அதிகாலை மூன்று இருபத்தி ஏழு மணிக்கு பூமியை வந்தடைவார் என்று தகவல். கடந்த ஆண்டு ஜூன் ஐந்தாம் தேதி சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு சென்ற sunitawilliams கிட்டத்தட்ட ஒன்பது மாதங்களுக்கு பிறகு நாளை அதிகாலை மீண்டும் பூமிக்கு வந்தடைகிறார். பூமிக்கு திரும்பும் பயணத்தை தொடங்கியிருக்கிறார் sunitawilliams. அண்மை செய்தியை, முக்கிய செய்தியை பார்க்கின்றோம். சக விண்வெளி வீரர்களுக்கு விடை கொடுத்து தனது பயணத்தை தொடங்கும் sunitawilliams. Sunitawilliams, BarryWilmore இரண்டு விண்வெளி வீரர்களும் கடந்த ஆண்டு June ஐந்தாம் தேதி சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு சென்ற நிலையில் தற்பொழுது பூமிக்கு திரும்பும் பயணத்தை தொடங்கியிருக்கிறார் sunitawilliams.
On the far left, Butch Wilmore. On the far right, Suni Williams, who launched back on June fifth aboard a Boeing Starliner spacecraft, returning on Tuesday aboard, uh, the Dragon Freedom to, uh, complete, uh, what will be two hundred eighty-six days in space, two hundred eighty-five of which will have been spent on the International Space Station.
அண்மை செய்தி.
Just to put, uh, their long-duration mission into context, it is not the longest mission in the history of, uh, U S spaceflight, the longest single mission. That distinction belongs to NASA's Frank Rubio, who, uh, had his mission extended due to a coolant leak on the Soyuz spacecraft that he, uh, was launched on from the Baikonur Cosmodrome in Kazakhstan. A replacement Soyuz was launched by Roscosmos. Rubio came home subsequent to that with a total of three hundred seventy-one days in space. Behind him, Mark Vande Hei, NASA astronaut, logged three hundred fifty-five days in space, Scott Kelly, three hundred forty, Christina Koch, three hundred twenty-eight, and Peggy Whitson, two hundred eighty-nine.
On the far left of your screen, a good view of Dragon with its open nose cap. That nose cone, uh, will be closed following Tuesday's deorbit burn as part of the, uh, pre-entry procedures. Once again, moving into a quick handover here between satellites on our tracking and data relay satellite system. The, uh, Dragon crew all on board. The hatch is closed between Dragon and the International.
சர்வதேச விண்வெளி நிலையத்திலிருந்து sunitawilliams பூமிக்கு திரும்புகிறார். ஒன்பது மாதங்களுக்கு பிறகு சர்வதேச விண்வெளி நில- மையத்திலிருந்து sunitawilliams பூமிக்கு திரும்புகிறார். அதன் காட்சிகளை நாம் பார்க்கின்றோம். நாளை காலை மூன்று இருபத்தி ஏழு மணிக்கு sunitawilliams பூமியை வந்தடைவார் என்று தகவல்.